நீ ஃபோன் தானே பார்த்துட்டு இருந்தேன் இப்ப டிவி பார்க்கணும்னு தோணுச்சு அப்ப போய் நான் ஃபோன் பார்க்கறேன் பாரு ஆனா அதுல சார்ஜ் இல்ல அப்ப சார்ஜர் ஆகற வரைக்கும் டிவி பாப்ப ஆமா சார்ஜர் ஆனதும் மொபைல் எடுப்ப ஆமா என்ன பார்த்தா லூஸ் மாட்டேடா ஆமா என்னது ஆமாவா கரண்டே ஆஃப் ஆயிடுச்சு வெயில் காலத்துல அடிக்கடி தான் கரண்ட் ஆஃப் பண்ணுவானோ

ஹாய் அலியா குட்டி எப்படி இருக்கீங்க சரி வா வா உள்ள போய் பேசலாம் வெயில் பயங்கரமா இருக்கு அம்மா ஏற்கனவே கோமா இருக்காங்க இல்ல அத்தை வேற வந்துட்டாங்க அக்கில் அம்மோட பிபி மாத்திரை ஏய் அக்கில் குட்டி எப்படி இருக்கீங்க

ஏய் இது எப்போவும் நடக்கிறதுதான் அது இல்ல நான் பாட்டி வீட்டுக்கு போலாம்னு இருக்கீங்க அப்பா வந்தாருண்ணா என் தங்கச்சி இருக்கும்போது எதுக்கு போற வேண்டாம்னு சொல்லுவாரு அதனால அப்பா வரதுக்குள்ள அத்தை அனுப்பணும் அவ்வளவுதான என்ன அவ்வளவுதானே ஈஸியா சொல்லிட்ட உம் ஓ பனிச்சிடாயலாக்கா ஃபேன்ல இருக்கிற தூசி ஆளை கிட்டலாம் ஈஸி போ நீண்ணா நான் சொல்றத கேட்டா அத்தைக்கு சொல்லலாம் டாட்டா